ஏப்ரல் ஆறு இயற்கை வேளாண் அறிஞர் நம்மாழ்வார் பிறந்த தினம். தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகே உள்ள இளங்காடு என்ற சிற்றூரில் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆறாம் தேதி அன்று பிறந்தார். இவர் தமிழ்நாட்டு முதன்மை இயற்கை அறிவியலாளர்களில் ஒருவர். இவரது தந்தை கோவிந்தசாமி மற்றும் தாயார் அரங்கநாயகி என்கிற குங்குமத்தாள் ஆவார். இவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வேளாண்மை இளங்கலை பட்டம் படித்தவர். ஜப்பானிய சிந்தனையாளர் மற்றும் விவசாயி மசனோபு புக்குவேர்களால் ஈர்க்கப்பட்டு இயற்கை அறிவியலாளர் ஆனார் நம்மாழ்வார். தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இவருக்கு சுற்றுச்சூழல் சுடரொளி விருதினை வழங்கியது. இவர் திண்டுக்கல்லைச் சேர்ந்த காந்தி கிராம கிராமப்புற நிறுவனம் இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. இவர் இரண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் முப்பது அன்று பட்டுக்கோட்டை அருகே அத்திவெட்டியில் மீத்தேன் வாயு திட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடந்த சென்றிருந்த போது உடல்நலக்குறைவு ஏற்பட்டு காலமானார்.